வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குருதி வருஷம் கார்த்திகை மாதத்தில் நிகழவிருக்கும் வாஸ்து பகவான் வாஸ்து நாளை பற்றி முழு விளக்கமானது இன்றைய பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வாசு வாஸ்து பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு வாஸ்து பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் அனைவரும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாஸ்து பகவான் பற்றிய முழு விளக்கம். முதல்ல இந்த வாஸ்து பகவான் யார், அவருடைய விளக்கத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்றைக்கு கார்த்திகை மாதத்தில் வாஸ்து நாள்ன்றதை முழுக்கவும் சொல்ல இருக்கோம். இந்த வாஸ்து பகவான்றவர் வடக்கே தலையை வைத்துக்கொண்டு தெற்கு நோக்கி படுத்து கொண்டு இருப்பார். காரணம் என்னன்னா, அந்த பூமியில் நாம் புதுசாக ஒரு வீடு கட்டுறோம்னா அதுக்கு முழுக்காக இருக்கக்கூடிய காவலாளி அவர்தான். இவர் வந்து தெய்வங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அதனால் இவருடைய சுய விசேஷம் என்னவென்றால், இந்த வாஸ்து பகவானுக்கு திதியோ, அதாவது அமாவாசை, பிரதம, அஷ்டமி, நவமி போன்ற திதிகளோ, வாரம், அதாவது பானுவாரம் முதல் ஸ்திரவாசனம் வரை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை உள்ள கிழமைகள் எந்த கிழமையும் தோஷம் கிடையாது. அடுத்ததாக நட்சத்திரம், சில நட்சத்திரங்கள்லாம் தோஷாய்வு நட்சத்திரம்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில். அதாவது பரணி, கிருத்திகை, சதயம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் சில நட்சத்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. அந்த நட்சத்திராதி தோஷமும் இவருக்கு கிடையாது. அதாவது திதி வார நட்சத்திர யோகம் மரண யோகமாக இருந்தாலும் அதுலேயும் நம்ம வாஸ்து பூஜை செய்யணும். அதே மாதிரி அவருக்கு ராகுகாலம், யமகண்டம், குளிகன், ஓரைகள் எதுவுமே அவருக்கு கிடையாது. காரணம் என்னென்னா, அன்றைய தினத்தில் அவர் வந்து எத்தனை மணிக்கு தூங்கி எழுந்து முழிச்சின்னு இருக்கார், அந்த நேரம்தான் அவருக்கு முக்கியம். அந்த நேரத்தில் தான் பூஜை பண்ணணும். அவர் மூழ்கிட்டு போன நேரத்துக்கு அப்புறமா பூஜை பண்ணுறதோ இல்லை அவர் மூழ்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னால் பூஜை பண்ணுறதோ அவருக்கு அது அத்தனையுமே தவறு தான். அவர் யமகண்டத்தில் அவர் வந்து மூழ்கிந்தாலும் பண்ணணும், ராகு காலத்தில் மூழ்கிந்தாலும் பண்ணணும், மரண யோகத்தில் மூழ்கிந்தாலும் பண்ணணும், எந்த கிழமையில் மூழ்கிந்தாலும் பண்ணணும், நட்சத்திரங்கள்லையும் பண்ணணும். இதுதான் அவருடைய சுபாவம். அப்போ தான் நம்மளுடைய கிரகமானது நன்னா இருக்கும். இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று வாஸ்து நாள். இந்த வாஸ்து பகவானாகப்பட்டவர் விழித்திருக்கக்கூடிய நேரமானது காலை பத்து மணி பதினான்கு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. ஒன்றரை மணி நேரம் மூழ்கிட்டு இருக்கார். நாம் எல்லாம் என்ன பண்ணணும்? அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம வந்து சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது. அது நியாயமான ஆசை, தர்மம். வேத தர்மத்திலேயே அதான் சொல்லிருக்கு, சாஸ்திரத்திலேயே அது தர்மமான ஆசை. அப்போ வந்து அந்த வீடு கட்டுறவா மேலே குறிப்பிட்டுள்ள அந்த வாஸ்து வீழ்த்திருக்கும் நேரத்தில் பூமி பூஜை போடணும். அதுவும் ஈசான மூலையில் ரெண்டரை அடிக்கு ரெண்டரை அடி ஒன்றரை அடி பள்ளம் நோண்டி அதில் வந்து ஒம்பது செங்கலை வச்சு நவக்கிரக பூஜை பண்ணி வாஸ்துவம் பண்ணி நவக்கிரகம் பண்ணி ஒரு பிராமணனை வச்சு அதுக்கப்புறம் அஷ்டதிக்பாலர்களுக்கு பலி போட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கணும். இன்னும் வேறு என்ன இந்த வாஸ்துவில் வந்து செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது? இந்த வாஸ்து நாள் அன்றைக்கி நிலம் வாங்கலாம், புதுசாக வீடு வாங்கிறதுக்கு முன்பணம் கொடுக்கலாம், புதுசாக அலுவலகம் வியாபாரம் ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு பூமி பூஜையை போட்டு அஸ்திவாரம் பண்ணலாம்.
இவை அனைத்தையும் செய்யலாம். ஆனால் எதையெல்லாம் செய்யக்கூடாது? முக்கியமாக கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. புதிதாக கட்டிய வீட்டில் கிரகப்பிரவேசம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. விவாகம், திருமணம் செய்யக்கூடாது. புதிதாக வியாபார தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. நாம் நிலமோ வீடோ வாங்குவதற்கோ முன்பணம் கொடுத்தோமேயானால் அதை பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. சீமந்தம் செய்யக்கூடாது. வளகாப்பு செய்யக்கூடாது. குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்தல் என்பது அன்னைக்கு ஜென்ம நட்சத்திரமாக இருந்தால் மட்டும் செய்யலாமே தவிர மற்ற ஜென்ம நட்சத்திரமாக இல்லைன்னாக்கா செய்யக்கூடாது. இந்த மாதிரி அனைத்து விஷயங்களையும் இந்த வாஸ்து பகவானாகப்பட்டவர் நமது கிரகத்துக்கு இருந்துட்டு சீக்கிரத்தில் வீடு கட்டி நம்ம உள்ளே குடி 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 போயிடுவோம். அதாவது அவர் விழித்திருக்கும் நேரத்தில் இந்த பூஜையை பூமி பூஜை பண்ணால் இதெல்லாம் இந்த வாஸ்து பகவானுடைய விசேஷமே. ஆகவே அனைவரும் நமது இந்த பதிவினை நமது சேனலிலே சென்று, அதாவது Vasthu Bhagavan இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பதிவிலே இந்த வீடியோவானது இருக்கும். அந்த பதிவை அந்த தலைப்பினை தேர்ந்தெடுத்து அனைவரும் இந்த வீடியோவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்திலே பூமி பூஜையை போட்டு அனைவரும் தங்களது சொந்த கிரகத்திலே அடியை எடுத்து வைக்க அஸ்திவாரம் போட வேண்டுமாய் தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.